புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டதற்கு நீதி கேட்டு மாணவர் அமைப்பினர் மற்றும் பல்வேறு அமைப்புகள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளன. அந்த வகையில் இன்று புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மாணவர் அமைப்பினர் ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி மேற்கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜீவிடம் கேட்கலாம். ராஜீவ், தற்போது அங்கு நிலைமை எப்படி இருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் விக்னேஷ். அதாவது புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களாகவே மாணவர் அமைப்புகள், இளைஞர்கள், பல்வேறு அரசியல் கட்சியினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையில் மாணவியின் மரணத்திற்கு நீதி வேண்டி நேற்றைய தினம் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் புதுச்சேரி மாநிலம் தழுவிய முழு அடைப்பு போராட்டமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கும் அதாவது திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த மாணவர் அமைப்புகள் இன்றைய தினம் ஆளுநர் மாளிகை நோக்கி ஒரு கண்டன பேரணி நடத்தியுள்ளனர். குறிப்பாக அண்ணா சாலையிலிருந்து தொடங்கிய இந்த பேரணியானது ஆளுநர் மாளிகையை நோக்கி சென்ற பொழுது சம்பா கோவில் அருகே மாணவர்களை காவல்துறையினர் பேரிகார்டுகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனால் அதாவது தடுப்புகளை மீறி ஆளுநர் மாளிகை நோக்கி சென்ற மாணவர் அமைப்புகளுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் கண்டித்தும், அதே போன்று புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறை மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை கண்டித்தும் மாணவர் அமைப்பினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், அதே போன்று முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் மாணவியின் மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், அதே போன்று புதுச்சேரி ஆளுநர் உடனடியாக புதுச்சேரியை விட்டு வெளியேற வேண்டும் என்று கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களுடைய எதிர்ப்பினை பதிவு செய்தனர். தொடர்ச்சியாக இதே போன்றுதான் புதுச்சேரி முழுவதும் மாணவியின் மரணத்திற்கு நீதி கேட்டு ஆங்காங்கே போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகிறது. இதனால் புதுச்சேரியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த மாணவியின் மரணம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் இன்றைய தினம் புதுச்சேரிக்கு தங்களுடைய விசாரணையை தொடங்கியுள்ளனர். முதலாவதாக அவர்கள் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்று தங்களுடைய விசாரணையை தற்போது தொடங்கியுள்ளனர். அடுத்தபடியாக அவர்கள் மாணவியின் வீட்டிற்கு சென்று தங்களுடைய விசாரணையை மேற்கொள்ளவுள்ளனர். விக்னேஷ்.
புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மாணவர் அமைப்பினர் ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணியாக சென்றிருக்கிறார்கள். புதுச்சேரி அண்ணா சிலையிலிருந்து ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக வந்து கொண்டிருந்தவர்களை சம்பா கோவில் அருகில் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் காவல்துறையினர். அது தொடர்பான அண்மை செய்தியை எமது செய்தியாளர் ராஜீவ் வழங்க கேட்டோம்.